வணக்கம். Iyarkanitham அலகு பயிற்சியில உள்ள ஒன்பது மற்றும் பத்தாவது சம்ம பற்றி பார்ப்போம். ஒன்பதாவது சம், கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையின் வர்க்க மூலம் கண்டுபிடிக்க சொல்றாங்க. சோ நீள் வகுத்தல் முறையை பயன்படுத்தி இதோட வர்க்க மூலம் கண்டுபிடிப்போம். சோ கொடுக்கப்பட்ட பல்லுறுப்பு கோவையின் படி ஒண்ணு ஏறு வரிசையில இருக்கணும் அல்லது இறங்கு வரிசையில இருக்கிற மாதிரி தான் எழுதிக்கணும். சோ இங்க இந்த இடத்துல எக்ஸ் பவர் நாலு, எக்ஸ் பவர் மூணு, எக்ஸ் ஸ்கொயர், எக்ஸ் மாறிலி. அடுத்தது கடைசி உறுப்புல இருந்து ரெண்டு ரெண்டு உறுப்பா பிரிச்சு எடுத்துட்டு வரணும். சோ கடைசியா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது எக்ஸ் பவர் நாலுன்னு இருக்கு. இந்த இருநூத்தி எண்பத்தி ஒன்பது எக்ஸ் பவர் நாலு இதோட வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். பதினேழு பதினேழா இருநூத்தி எண்பத்தி ஒன்பது. ஸோ பதினேழு எக்ஸ் பவர் நாலு இதோட வர்க்கமூலம் எக்ஸ் ஸ்கொயர். ஸோ இந்த பதினேழு எக்ஸ் ஸ்கொயரை இங்கேயும் எழுதணும், இந்த பதினேழு எக்ஸ் ஸ்கொயரை இங்கேயும் எழுதிட்டு இது ரெண்டையும் பெருக்கும் போது நமக்கு இருநூத்தி எண்பத்தி ஒன்பது எக்ஸ் பவர் நாலுன்னு கிடைக்கும். ஸோ இதோட குறியை மாற்றும் போது நமக்கு ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ அடுத்தது இரண்டு உறுப்புகளை அடுத்தது இரண்டு உறுப்புகளை கீழே எடுத்துட்டு வந்து எழுதணும். பிளஸ் தொள்ளாயிரத்தி எழுபது எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது இந்த பதினேழு எக்ஸ் ஸ்கொயரை ரெண்டால பெருக்கி இந்த இடத்துல எழுதணும். ஸோ பதினேழு எக்ஸ் ஸ்கொயரை ரெண்டால பெருக்கும் போது நமக்கு முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். அடுத்தது இந்த மைனஸ் அறுநூத்தி பன்னெண்டு எக்ஸ் பவர் மூணு முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயரால வகுக்கணும். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? குறி மைனஸ் அறுநூத்தி பன்னெண்டை முப்பத்தி நாலால வகுக்கும் போது நமக்கு பதினெட்டுன்னு கிடைக்கும். எக்ஸ் பவர் மூணு பை எக்ஸ் பவர் ரெண்டு எக்ஸ். ஸோ அந்த மைனஸ் பதினெட்டு எக்ஸை இங்கே எழுதணும். மைனஸ் பதினெட்டு எக்ஸ் இங்கேயும் மைனஸ் பதினெட்டு எக்ஸ்ன்னு எழுதணும். இப்போ இந்த மைனஸ் பதினெட்டு எக்ஸால இந்த முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு எக்ஸை பெருக்கணும். மைனஸ் பதினெட்டு எக்ஸ் இன்டூ முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர். ஸோ மைனஸ் அறுநூத்தி பன்னெண்டு எக்ஸ் பவர் மூணு. அடுத்தது மைனஸ் பதினெட்டு எக்ஸையும் மைனஸ் பதினெட்டு எக்ஸையும் பெருக்கும்போது நமக்கு பிளஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ கீழே இருக்கிற குறிகளை மாற்றுவோம், ஏன்னா கழிக்க போறோம். ஸோ இது கேன்சல் ஆயிட்டு ஜீரோன்னு கிடைக்கும். பிளஸ் தொள்ளாயிரத்தி எழுபது எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர் கழிக்கும் போது நமக்கு பிளஸ் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ அடுத்த ரெண்டு டேர்மை கீழே எடுத்துட்டு வந்து எழுதணும். மைனஸ் அறுநூத்தி எண்பத்தி நாலு எக்ஸ் பிளஸ் முன்னூத்தி அறுபத்தி ஒன்னு. இப்ப இந்த ரெண்டு டேர்மையும் ரெண்டால பெருக்கி இங்க எழுதணும். இப்ப பதினேழு எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டால பெருக்குனா முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது மைனஸ் பதினெட்டு எக்ஸ் ரெண்டால பெருக்குனா மைனஸ் முப்பத்தி ஆறு எக்ஸ். அடுத்தது இந்த அறுநூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் ஸ்கொயரை இந்த முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயரால வகுக்கணும். வகுக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? அறுநூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் ஸ்கொயர் பை முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர். ஒன்று ஏழு மூணு ரெண்டு மூணு பதினேழு பத்தொம்போதா முன்னூத்தி இருபத்தி மூணு. ஸோ அந்த பத்தொம்போது பிளஸ் பத்தொம்போதை இங்கே எழுதணும்.
இங்கேயும் எழுதணும். இப்ப இந்த பிளஸ் பத்தொம்போதால இந்த டேர்ம் ஃபுல்லா பெருக்கி இங்கே எழுதணும். பிளஸ் பத்தொம்போது இன்ட்டு முப்பத்தி நாலு எக்ஸ் ஸ்கொயர் அறுநூத்தி நாற்பத்தி ஆறு எக்ஸ் ஸ்கொயர். அடுத்தது பிளஸ் பத்தொம்போது இன்ட்டு மைனஸ் முப்பத்தி ஆறு எக்ஸ் பெருக்கும்போது நமக்கு மைனஸ் அறுநூத்தி எண்பத்தி நாலு எக்ஸ்ன்னு கிடைக்கும். அடுத்தது இந்த பிளஸ் பத்தொம்போதை இந்த பிளஸ் பத்தொம்போதால பெருக்கும்போது நமக்கு பிளஸ் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். இப்ப கீழே இருக்கிற குறிகளை மாத்துவோம். இங்க பிளஸ் இருக்கு, ஸோ மைனஸ் பிளஸ் மைனஸ் குறிகளை மாத்தும் போது நமக்கு மீதி ஜீரோன்னு கிடைக்கும். மீதி ஜீரோன்னு கிடைச்சிச்சுன்னா இந்த பல்லுறுப்புக்கோவையோட வர்க்க மூலம் இங்க கிடைக்கிற ஈவு. நம்ம வர்க்கமூலத்தை எப்பவுமே மாடுக்குள்ள எழுதுவோம். ஸோ பதினேழு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினெட்டு எக்ஸ் பிளஸ் பத்தொம்போது மாடுக்குள்ள எழுதிக்கணும். பத்தாவது சம் தீர்க்க. Root y plus one plus root ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஈக்குவல் டு மூணு. அதாவது இந்த சம்ல ஒய்யோட மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்கணும்னா இந்த ஒய்யை ரூட்டை விட்டு வெளியில எடுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட சம்மை எழுதிக்குவோம். ரூட் ஒய் பிளஸ் ஒன் இந்த பிளஸ் ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சை ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து எடுத்துட்டு போவோம். ஸோ மூணு மைனஸ் ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. இந்த ஒய்யை ரூட்டை விட்டு வெளியில எடுக்கணும்னா இருபுறமும் வர்க்க மூலம் காணணும். இந்த side root y plus one whole square equal to மூணு மைனஸ் ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஹோல் ஸ்கொயர். ஸோ இந்த இடத்துல ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிட்டா நமக்கு ஒய் பிளஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். இது எந்த வடிவத்துல இருக்கு? A minus B whole square வடிவத்துல இருக்கு. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம எப்படி எழுதுவோம்? ஏ ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு ஏபி பிளஸ் பி ஸ்கொயர்னு எழுதுவோம். ஏ இருக்கிற இடத்துல மூணு இருக்கு. ஸோ மூணு ஸ்கொயர் பண்ணா ஒன்பது. அடுத்தது மைனஸ் ரெண்டு இன்டூ ஏ என்ன? மூணு. பி என்ன? ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. அடுத்தது b square plus b square. அப்ப ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஹோல் ஸ்கொயர். நீங்க இந்த சைடு ரீசனை எழுதிக்கிங்க. A minus b whole square equal to a square minus ரெண்டு ஏபி பிளஸ் பி ஸ்கொயர். அடுத்தது என்ன பண்ணணும்? ஒன்பது மைனஸ் இந்த ரெண்டையும் மூணையும் பெருக்குனா ஆறு. ஆறு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு பிளஸ் இந்த ரூட்டுக்கும் இந்த ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆயிட்டா நமக்கு ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ ஒய் பிளஸ் ஒன்னு இதுன்னு கிடைச்சிருக்கு. இப்போ ரூட்டுக்குள்ள இருக்க ஒய்யை மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு மீதி அனைத்து எண்களையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு போவோம். So y plus one already இருக்கு. ஒன்பது ஈக்குவல்ட்டுக்கு முன்னாடி வந்துச்சுன்னா மைனஸ் ஒன்பது மைனஸ் ரெண்டு ஒய் பிளஸ் அஞ்சு. ரூட்டுக்குள்ள இருக்கிற டேர்மை மட்டும் இந்த பக்கம் வச்சுக்குவோம். ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. ஸோ ஒய் மைனஸ் ரெண்டு ஒய் மைனஸ் ஒய். அடுத்தது ஒன்று மைனஸ் ஒன்பது பிளஸ் அஞ்சு.
ஸோ மைனஸ் நாலு பிளஸ் ஒன்று மைனஸ் மூணு ஈக்குவல் டு மைனஸ் ஆறு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. இந்த சைடு மைனஸை காமனாக எடுக்கலாம். ஒய் பிளஸ் மூணு மைனஸை பொதுவாக எடுத்துட்டா உள்ள ஒய் பிளஸ் மூணுன்னு எழுதுவோம். மைனஸ் ஆறு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு, ரெண்டு சைடு மைனஸ் இருக்கு. ஸோ கேன்சல் ஆயிட்டா பிளஸ்ல கிடைக்கும். ஒய் பிளஸ் மூணு ஈக்குவல் டு ஆறு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. இப்போ ரூட்டுக்குள்ள இருந்து இந்த ஒய்யை வெளியில எடுத்தாதான் நம்மளால ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிக்க முடியும். ஸோ மறுபடியும் இருபுறமும் வர்க்கம் காண்போம். ஸோ இப்போ என்ன கிடைக்கும்? ஒய் பிளஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஆறு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு whole square. Y plus மூணு whole square A plus B whole square வடிவத்தில் இருக்கு. ஸோ ஏ ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ஏபி, ஸோ ஆறு ஒய், ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு, ஆறு இன்ட்டு ஒய் ஆறு ஒய் பிளஸ் பி ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் பண்ணால் ஒன்பது ஈக்குவல். தனித்தனியாக ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆறு இன்ட்டு ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு. ஸோ ஆறை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். பெருக்கல்ல இருக்கிறதால நம்ம தனித்தனியாக ஸ்கொயர் பண்ணிக்கலாம். ஆறை பெரு ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தி ஆறுன்னு கிடைக்கும். ரூட் ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு ஹோல் ஸ்கொயர். ஸோ இந்த ஸ்கொயருக்கும் இந்த ரூட்டுக்கும் கேன்சல் ஆகிட்டா நமக்கு ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சுன்னு கிடைக்கும். இதை பிராக்கெட்டுக்குள்ளே எழுதிக்கணும். ரெண்டு ஒய் மைனஸ் அஞ்சு இதை பிராக்கெட்டுக்குள்ளே எழுதணும். ஸோ மறுபடியும் ஒய் ஸ்கொயர் பிளஸ் ஆறு ஒய் பிளஸ் ஒன்பது ஈக்குவல் டு முப்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு ஒய் எழுபத்தி ரெண்டு ஒய். முப்பத்தி ஆறு இன்ட்டு மைனஸ் அஞ்சு மைனஸ் நூற்றி ஐம்பது. இப்போ அனைத்து டேர்மையும் ஒரு பக்கம் எடுத்துட்டு போவோம். ஸோ ஒய் ஸ்கொயர் பிளஸ் ஆறு ஒய் பிளஸ் ஒன்பது மைனஸ் எழுபத்தி ரெண்டு ஒய் பிளஸ் நூற்றி எண்பது ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ இதை சுருக்குவோம். ஒய் ஸ்கொயர் ஒரு டேர்ம் தான் இருக்கு. அடுத்தது பிளஸ் ஆறு ஒய் மைனஸ் எழுபத்தி ரெண்டு, ஸோ மைனஸ் அறுபத்தி ஆறு ஒய். அடுத்தது பிளஸ் ஒன்பது பிளஸ் நூற்றி எண்பது, ஸோ பிளஸ் நூற்றி எண்பத்தி ஒன்பது. ஸோ இந்த இருபடி சமன்பாட்டுல உள்ள ஒய்யோட மதிப்பை எப்படி கண்டுபிடிப்போம்? அவங்க ஒய்யோட மதிப்பை தான் கேட்டிருந்தாங்க. இந்த ஒய்யோட மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறது? காரணிப்படுத்தல் முறையில நம்ம கண்டுபிடிப்போம். பெருக்குனா நூத்தி எண்பத்தொன்பது கிடைக்கணும், கூட்டுனா மைனஸ் அறுபத்தாறு கிடைக்கணும். ஸோ மைனஸ் அறுபத்தி மூணு மைனஸ் மூணு கூட்டுனா நமக்கு மைனஸ் அறுபத்தாறு கிடைக்கும், பெருக்குனா நமக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது கிடைக்கும். நான் இந்த இரு எண்களையும் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இங்க பெருக்கல்ல என்ன இருக்கு? நூத்தி எண்பத்தி ஒன்பது. அதை பகாக்காரி முறையை பயன்படுத்தி பிரிங்க. இப்ப ஏழு இன்ட்டு மூணு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு அறுபத்தி மூணு. இந்த சைடு என்ன இருக்கு? மூணு. ஸோ அறுபத்தி மூணு மூணு, ரெண்டு பக்கம் மைனஸ் போட்டுக்குவோம். மைனஸ் அறுபத்தி மூணு மைனஸ் மூணு கூட்டுனா நமக்கு மைனஸ் அறுபத்தி ஆறு கிடைக்கும். பெருக்குனா நமக்கு நூத்தி எண்பத்தி ஒன்பது கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இதை தேர்ந்தெடுக்கணும். அப்போ ஒய் மைனஸ் அறுபத்தி மூணு இன்ட்டு ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோ. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்கும்? ஒய் மைனஸ் அறுபத்தி மூணு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்துச்சுன்னா ஒய் ஈக்குவல் டு அறுபத்தி மூணு. ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் டு ஜீரோவா இருந்தா ஒய்யோட மதிப்பு மூணு. ஸோ அவங்க கேட்டிருந்த ஒய்யோட மதிப்பு அறுபத்தி மூணு கமா மூணு.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, கணிதம் கற்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.